சாது மிரண்டா காடு குள்ளாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, வேற லெவலில் பார்த்தீங்கன்னா சாத்து சாத்துன்னு சாத்திருக்காரு. 9 பந்தில், அதாவது ஒரு மிகப்பெரிய வரலாறா மாறி இருக்காருங்க நம்ம ருதுராஜ் கெய்க்வாட். ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு. சொல்லுவாங்களே, காயப்பட்ட சிங்கத்துக்கு தான் ப்ரோ வலி அதிகம்னு, அந்த மாதிரி வலிமையை அப்ளை பண்ணியிருக்காரு. அவரை வந்துட்டு இலங்கைக்கு எதிரான இந்திய டீம் ஸ்குவாட்ல நிராகரிச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. இந்தியா இலங்கை சீரிஸ் வந்துட்டு ஜூலை 27, அதாவது நாளை கழிச்சு முதல் T20 match நடைபெற உள்ளது. இந்த நிலையில் வந்துட்டு கடவுள் இருக்காண்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்லவனை சோதிக்க மாட்டான். அந்த மாதிரி தான் வந்துட்டு சஞ்சு சாம்சனுக்கு இன்ஜுரி ஆயிருக்குங்க இந்த வார்ம் அப் மேட்ச்ல. அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட், அதாவது சஞ்சு சாம்சன் ஓடி ஃபார்மேட் இடம்பெறல, அவர் அங்கே மாற்றி விட்டு இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக, சஞ்சுவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ருதுராஜ் கெய்க்வாட் உள்ள வந்திருக்காங்க. பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஓகேவா, பல்லுவலக்கலே அந்த ஊர்ல தாங்க நடைபெற உள்ளது. பலாக்கலேன்னு சொல்லுவாங்க இலங்கையில. இலங்கை சொந்தமெல்லாம் அவங்க வலுவா இருப்பாங்க. ஏன்னா நுவான் துசாரா அண்டு நிசாங்கா ஏகப்பட்ட பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க. ஓகேவா, ஸோ அவங்க சொந்தமெல்லாம் வலுவா ப்ளே பண்ணுவாங்க. இந்த நிலையில் வந்துட்டு இந்தியா ஸ்ரீலங்கா பயிற்சி ஆட்டம் T20 பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்குங்க. இந்த பயிற்சி ஆட்டத்தில் தான் ஒரு மிகப்பெரிய உலக சாதனை வரலாறு பதிவு செஞ்சிருக்காரு என்றே சொல்லலாம். இந்த நுவான் துசாரா மலிங்காவோட ஜெராக்ஸுங்க. மலிங்கா மாதிரியே போடுவார். மலிங்கா ஸ்விங் அந்த அளவுக்கு பண்ண மாட்டாரு. இவர் ஸ்விங் வேற மாதிரி பண்ணுவாருங்க. அடிக்கிறது மிகப்பெரிய கடினம். இலங்கையோட ஒரு ஸ்டார் பவுலர் என்றே சொல்லாங்க. அவரை நம்பி தான் எதிர்காலத்தில் அந்த டீம் பயணிக்க போகிறது. எம்ஐ டீம்ல கூட பவுலிங் போட்டிருப்பாரு, நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அவரோட ஒரே ஓவர்ல ஓப்பனிங்லங்க, ஓப்பனிங் இறங்கின ருதுராஜ் கெய்க்வாட் முதல் ஓவர்ல 6 பந்துமே 6 சிக்ஸர் மட்டுமல்ல, அவர் பால்ல சிக்ஸர் வீச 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 அவருக்கு கையும் வரல காலும் வரல. கால் வந்துட்டு கஜமுஜான்னு லைனை தாண்டியே ஒரு 3 ஃப்ரீ கிட் போட்டாருங்க. 3 ஃப்ரீ கிட்ல ஆல்ரெடி 6 சிக்ஸர் வீசி அந்த ஃப்ரீ கிட்ல 2 சிக்ஸர் அண்ட் ஒரு பவுண்டரி வீசி ஒரே ஓவரில், அதாவது 6 பந்தில் 52 ரன் அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி மிராக்கல் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம் ருதுராஜ் கெய்க்வாட். அதே மாதிரி சேம் டைம், அதாவது முதல் ஓவரில் 6 பந்தில் 6 சிக்ஸர் எந்த ஒரு பேட்ஸ்மேனுமே அடிச்சது கிடையாதுங்க. அப்படி ஒரு சரித்திரம் படைச்சிருக்காரு, ரத்தம் தெறிக்க விட்டுருக்காரு என்றே சொல்லலாம். இலங்கை பவுலர்ஸை கதிகலங்கி போயிட்டாங்க, கதற விட்டாருங்க நம்ம ருதுராஜ் கெய்க்வாட். பிரிஸ்டாரு. 6 பந்து தான் ஃபேஸ் பண்ணாரு. 52 ரன்ல வந்துட்டு ருதுராஜ் கெய்க்வாட் அவுட்டுங்க. அப்ப எந்த அளவுக்கு அவர் மனசுல வலி இருந்திருக்கும், என்னடா நம்ம எல்லாமே நல்லா பண்ணியிருக்கோம், நம்மள டீம்ல எடுக்க மாட்டாங்கன்னு, நம்ம ஏதாவது பண்ணணும், இதுக்கு மேல ஏதாவது பண்ணணும். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, நமக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னா கதவை வந்துட்டு திறக்கக்கூடாதியா, ஒட்டச்சுதாயா உள்ள போகணும்னு, அந்த மாதிரி ஒட்டச்சிருக்காருங்க. கௌதம் கம்பீரே வந்துட்டு கூஸ் பம்புங்க. ஒவ்வொரு இந்தியன் பிளேயர்களும் அந்த பெஞ்சில் உட்காந்துருப்பாங்க இல்லையா, ஸ்தம்பித்து போய் நின்னாங்க. என்னையா இவன் இப்படி அடிக்கிறான், எப்படி போட்டாலும் வீசு வீசுன்னு வீசினாரு, அழுதிட்டார் என்றே சொல்லாங்க. இவர் நுவான் துசாரா என்றே சொல்லலாம். வேற லெவல் இன்னிங்ஸ். அதுக்கப்புறம் இந்திய பேட்ஸ்மேன்கள் தட்டால் புட்டால்னு அடிச்சு நொறுக்கிட்டாங்க வைங்களேன். சிவம் துபேலாம் 23 பந்தில் வந்துட்டு 75 ரன், ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஒரு 8 சிக்ஸர் வீசியிருப்பாரு. 8 சிக்ஸர் 3 பவுண்டரி. ஒரு மீனை வந்துட்டு செத்த மீனை கீழே போட்டோம்னு வைங்களேன், அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த மீன் இருக்காதுங்க, வெறும் எலும்பு மட்டும்தான் இருக்கும். ஏன்னா எறும்பு மேய்ஞ்சிட்டு போயிடும். அந்த மாதிரி இந்திய பேட்ஸ்மேன்கள் இலங்கை பவுலர்ஸை மேய்ஞ்சிட்டு போயிட்டாங்க என்று சொல்லாங்க. எலும்பு தான் மிஞ்சிச்சு. 20 ஓவரில் வந்துட்டு 300 ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. எல்லா பேட்ஸ்மேனுமே தாறுமாறு அட்டி தான் பிரித்து விட்டாங்கன்னு வைங்களேன். அதான் முதல் ஓவரே பார்த்தீங்கன்னா 8 சிக்ஸர் வீசியிருக்காரு ஃப்ரீ ஹிட்டோட சேர்த்து. அப்போ எந்த அளவுக்கு அடுத்து வந்த பேட்ஸ்மேன்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை லெவல் வந்திருக்கும். ஓகேங்க, இந்த நிலையில் 300 ரன் அவங்க பின்னர் சேஸ் பண்ணாங்க. அவங்களும் டீசெண்டாக ஒரு 220 ரன் ஸ்கோர் பண்ணாங்கன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு சுருட்டிட்டாங்க. ஓவரால் பேட்டிங் பிச்சாக இருக்குங்க. ஓகேவா, அந்த பல்லு விளக்கலை வென்யூ. அதனால வந்துட்டு ஒரு தீபாவளி ட்ரீட் இருக்கு என்றே சொல்லாங்க. வானத்தில் சிக்ஸர் தெரிக்க போது வெடிக்க போது ஒரு வேற லெவல் மேட்ச் பார்த்த ஃபீலிங் இருக்க போகிறது என்றே சொல்லலாம். ஓகே, இந்த நிலையில் நமக்கு வந்து ஒரு குட் நியூஸ் என்ன, ஓவரால் இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஆள் மனசில் என்ன தாட் போய்கிட்டு இருக்குன்னா, எப்படியாவது ருதுராஜ் கெய்க்வாட் T20 ஃபார்மெட்டில் இடம்பெறன்னு டெஃபினட்டாக, அதாவது நாளை கழிச்சு ஜூலை 27 முதல் T20 match அவர் பிளே பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதற்கு இந்த இன்னிங்ஸ் தான் ஒரு மிகப்பெரிய அஸ்திவாரமாக பதிச்சிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது.